ஹலோ கைஸ், வணக்கம். நான் சீனிவேல் ராஜன். இது உங்கள் Trending town. ஸோ நம்ம Trending town வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸ் அண்ட் ப்ராடக்ட் என்ற கான்செப்ட்ல வீடியோஸ் வந்து பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பிஸ்னஸ் வீடியோஸும் பண்ணியிருக்கோம். அதாவது நிறைய பிஸ்னஸ் ஓனரும் பார்த்துருக்கோம். அதே மாதிரி எக்ஸ்போ வீடியோவும் பண்ணியிருக்கோம். ஸோ இனி வரும் காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஸ்னஸை பற்றி நம்மளும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம், ரொம்ப அதிக நேரம் வேணாம், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நமக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில இருந்தே நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்றதுல அதுலேருந்து ஒரு பிஸ்னஸ் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து இந்த பிஸ்னஸ் அண்ட் ப்ராடக்ட்ஸை நோக்கி தான் போக போகுது. அதே மாதிரி இந்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அப்டேட்டும் இருக்குது. தொழில் சார்ந்து நீங்கள் இயங்குறீங்க அல்லது புதுசாக தொழில் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவில் நம்ம பார்க்க போகிற என்ன தொழில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா டாய்ஸ் பிஸ்னஸ்ங்க. அதாவது ஒரு பொம்மை தொழில். இப்போ பெரும்பாலும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரான்சைஸ் கான்செப்ட் போயிடுறாங்க. ஆர் அவங்க ஓனாக பண்ணுறதுனாலும் இந்த உணவு தொழில் சார்ந்து அந்த மாதிரி அதிகமாக போகிறாங்க. மற்ற தொழில்களுக்கும் இருக்க அந்த ஃபோக்கஸ் வந்து இந்த டாய்ஸ் பிஸ்னஸில் கிடையாது. ஸோ பண்ணுறாங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க. இருந்தாலும் புதுசாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க அதுக்கு வந்து பெருசாக முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை. ஸோ இந்த டாய்ஸ் பிஸ்னஸை பொறுத்து வந்து பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நல்ல பொட்டன்ஷியல் இருக்க ஒரு பிஸ்னஸ் தான். அதாவது நிறைய வந்து சேல்ஸ் ஆகும். குறிப்பாக உதாரணத்துக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, இப்போ ஒரு குழந்தை ஒரு வீட்டில் இருக்கு, ஒரு ரெண்டு வயசு குழந்தை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வயசு குழந்தைக்கு மட்டுமே சராசரியாக ஒரு அதாவது ஒரு மிடில் கிளாஸாக இருந்தாலும் ஒரு இருபதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரை அந்த பொம்மைகள் மட்டும் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஸோ இது வந்து அவங்க வாங்கினதை மட்டும் நான் சொல்லலை, அவங்களுடைய சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து அந்த பாப்பாவுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் பர்த்டேன்னு வரும்போதாக இருக்கட்டும், இல்லை செகண்ட் பர்த்டே வரும்போதாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பிறந்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா யாராச்சும் பார்க்க வரும்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா கையில் வந்து அந்த பொம்மை இந்த மாதிரியான ஐட்ட விஷயங்கள் வந்து நிறைய வாங்கிட்டு வருவாங்க. ஸோ அது மட்டும் வந்து கிடையாதுங்க, அந்த பொம்மைகள் இருக்கு இல்லையா, அந்த பொம்மைகள் வாங்கிட்டு வந்து கொடுத்ததும் அதை வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகள் அதிகபட்சம் ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் தான் விளையாடுவாங்க. அதுக்கு மேலே அந்த பொம்மைகளை தொட்டு பார்க்க மாட்டாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டாக வந்து பேரண்ட்ஸும் சரி மற்றவங்களும் சரி டாய்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டே இருப்பாங்க. டாய்ஸ்ன்றது நிறைய செக்மெண்ட் இருக்கு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு பொதுவாக தேவைப்படுற டாய்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சாஃப்ட் டாய்ஸ் நிறைய வாங்கி கொடுப்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாய்ஸ்லேயே வந்து அதாவது இந்த பேட்டரி ஆப்ரேட்டர், அதாவது உங்களுக்கு சவுண்டுலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பேட்டரி ஆப்ரேட்டராக இருக்கட்டும். அதை கடந்து பார்க்கும்போது சின்ன சின்ன சைக்கிள்ஸ் அந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க. அதாவது குழந்தைங்க ஸ்டார்டிங்கில் ஓட்டுறதுக்கு இது எல்லாமே டாய் செக்மெண்ட்லேயே வரும். ஸோ இந்த டாய்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொட்டன்ஷியல் இருக்குது. நீங்களும் இந்த பிஸ்னஸை எடுத்து தாராளமாக வின் பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பெருசாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் போட தேவையே இல்லை. அதே மாதிரி இன்னொன்று நான் சொல்லிடுறேங்க, எல்லா பிஸ்னஸ் ஐடியாவும் கொண்டு வந்து உங்கள் முன்னாடி வைக்கிறது என்னுடைய வேலை, என்னுடைய கடமை. ஸோ அதை தான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். இனிமேல் நான் தான் செய்ய போகிறேன். இதுக்காக நான் இந்தியா முழுவதும் பயணிக்கிறதா நான் பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் அது உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நான் வந்து அடுத்தடுத்து இயங்க முடியும், ஓட முடியும். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு அப்டேட் சொல்லியிருந்தேன் இல்லையா, இதுக்கான அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜூலை ஃபோர்த்து டெல்லியில் வந்து இன்டர்நேஷ்னல் டாய் எக்ஸ்போ நடக்குது. நிறைய மேனுஃபேக்சர் வராங்க. இது வந்து எவ்ரி இயர் நடந்துட்டு இருக்கு. அதுக்கு வந்து நான் டெல்லி போகிறேங்க. நம்மளுடைய சேனலுக்கு வீடியோ ஷூட் பண்ணுறதுக்காண்டி தான் போகிறேன். கிட்டத்தட்ட நம்ம டெல்லி போகிறோம் அப்படின்னா நம்ம ஒன் மந்த்துக்கு முன்னாடி டிக்கெட் புக் பண்ணிக்கிறது நல்லது. ட்ரெயின்லேயும் போகலாம், ஃப்ளைட்லேயும் போகலாம். அதை பற்றி நம்ம அங்கே போனதும் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேங்க. அதுக்கப்புறம் நான் வந்து டாய்ஸ் மட்டும் அந்த வீடியோவில் பண்ண போகிறது இல்லை. மேனுஃபேக்சரர்ஸ் எங்கெங்கே இருக்காங்கன்னு தேடி தேடி என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போகிறேன். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் இருந்த இடத்துலையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை டிஜிட்டலாக வந்து எல்லா பிஸ்னஸ் ஓனர்ஸ்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கிறேன். எல்லா தொழிலையும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நீங்கள் பண்ண போகிற தொழில் வந்து உங்களுக்கு செட் ஆகுமா என்னன்றதை தீர விசாரித்து ஆராய்ஞ்சிட்டு பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. ஸோ உங்களுடைய சக்ஸஸ்ஃபுல் லைஃப் மட்டும்தான் நம்ம ட்ரெண்டிங் டவுனுக்கு வேணும். நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் ஏமாந்துடக்கூடாது, சரிங்களா? ஸோ அதாங்க சொல்கிறேன், இந்த டாய்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமான மார்க்கெட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், டான்சிங் கேக்டஸ்ன்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு பொம்மை மாதிரி கலர்ஃபுல்லாக லைட் எரிஞ்சிட்டு அப்படி டான்ஸ் ஆடிட்டே இருக்கும். அந்த பொம்மையோட ஃப்ளிப்கார்ட்டில் என்ன ப்ரைஸ் சேல் பண்ணுறாங்க அப்படின்றதையும், இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் டைரெக்டாக சைனா இம்போர்ட்டர் அவங்களுடைய வெப்சைட்டில் என்ன ப்ரைஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் ரெண்டு சைடும் கொடுக்குறேன். ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு கொடுக்குறேன், தாராளமாக பாருங்கள். இதுக்கு இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் பாருங்கள். ஸோ இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சின்ன குறைந்த முதலீடு போதும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே ஒரு ரூம் இருந்தால் இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் நீங்கள் டிஜிட்டலைஸ் பண்ணி நீங்கள் வியாபாரம் செய்யலாம், சரிங்களா? இப்போ நம்ம கடை போட்டு வியாபாரம் பண்ணுறது அட்வான்ஸ் கொடுக்கணும், ரெண்ட் கொடுக்கணும், உங்களுக்கு வாக்கின் வர கஸ்டமர்ஸ், அது ஒரு சைடு. இன்னொரு சைடு வந்து நம்ம வீட்லேயே வச்சு பண்ணுறப்ப நீங்கள் வந்து முழுக்க முழுக்க வந்து யூடியூப் சேனல்லையோ அல்லது நீங்கள் own YouTube channel, own Instagram, ஓனாக வந்து நீங்கள் ஃபேஸ்புக் ஐடி இதெல்லாம் ஓப்பன் பண்ணி தாராளமாக நீங்கள் சேல் பண்ணிக்கலாம். ஸோ இது போக டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் வந்து டிஜிட்டல் மார்க்கெட் பண்ணி உங்களுக்கு சேல் எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் ஸ்டார்டிங்கில் அந்த இது நீடு இருக்கா நீங்கள் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நீங்களே டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தாராளமாக பண்ணலாங்க. வாட்ஸ்அப் ஆட் இருக்குது, ஏகப்பட்டது இருக்குது, நீங்கள் ஓனாக பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளாட்ஃபார்மில் நம்மளுடைய பொருளை வந்து சேல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாய்ஸ் பிஸ்னஸ்க்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்க்கும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பேசிக் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கலாம். இந்த டாய்ஸ் பிஸ்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அதாவது லாபம் மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதுலேயும் சில விஷயங்கள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் யார்கிட்ட ஆர்டர் பண்ணுறீங்க பொறுத்து இருக்குது. மெயினாக டெல்லியில் ஆர்டர் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அங்கேருந்து வர்றதுக்கு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் கூட ஆகலாம். அவங்க அனுப்புறதை பொறுத்து. ஒரு சில செல்லர்ஸ் உடனே டிஸ்போஸ் பண்ணுறாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் ஆர்டர் ஆர்டர் நிறையா வந்திருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆகும், சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வர்றப்ப டேமேஜ் ஆக வாய்ப்பு நிறையா இருக்குது, பொருள் மாற்றி வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இதுலையும் இருக்குது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலையும் அதே டாய்ஸ் கிடைக்கும். ஆனால் ஒரு பீஸுக்கு இருபது ரூபா வர எக்ஸ்ட்ரா வச்சு விற்பாங்க. அதாவது மினிமம் நான் சொல்கிறேன், ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபா இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கு மாறும். சென்னையில் நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு ஒரே நாளில் மேபி தமிழ்நாடு முழுவதும் அப்படின்றப்போ ஒரே நாள் அல்லது ரெண்டு நாளில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் ப்ரைஸ் வந்து அதிகமாக வரும். டேமேஜை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். சென்னைன்றப்ப நமக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்காது, டெல்லினா லாங்குவேஜ் ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதை பற்றி நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழு வீடியோ வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஜூலை மந்த் நான் டெல்லிக்கு போகிறேன். ஸோ அங்கே போய் என்ன மாதிரியான தொழில் வாய்ப்பு இருக்குது, எப்படி இருக்குன்றதை ஒட்டுமொத்த தகவலையும் உங்கள் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிறேன். திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், நீங்கள் உங்களுக்கு எந்த பிஸ்னஸ் செட் ஆகுன்றதை முதல் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இறங்க. நிறைய தொழில் வாய்ப்பு கொண்டு வரேன், அதே மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸும் கொண்டு வரேன்.
பார்த்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் இந்த அப்டேட்ஸ் உங்களை வந்து சேரும். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.